ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்று வசனங்களை வாசிக்க கேட்போம்.
சோம்பேறியின் வயலையும் மதியீனனுடைய திராட்சத்தோட்டத்தையும் கடந்துபோனேன். இதோ, அதெல்லாம் முள்ளுக்காடாயிருந்தது. நிலத்தின் முகத்தைக் காஞ்சொறி மூடினது. அதின் கற்சுவர் இடிந்து கிடந்தது.
இந்த வசனங்களில் இரண்டு மனிதர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒருவன் சோம்பேறி, மற்றொருவன் மதியீனன். சோம்பேறி என்றால் எந்த வேலையும் செய்யாமல் வெறுமையாக உட்கார்ந்திருக்கக்கூடியவன். மதியீனன் என்றால் புரிந்து கொள்ளாதவன். காலத்தையும் சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் தானாகவும் புரிந்து கொள்ளுகிறதில்லை, பிறர் சொல்லிக் கொடுத்தாலும் புரிந்து கொள்ளுகிறதில்லை. இவன்தான் மதியீனன். இங்கே சோம்பேறியோடு அவன் வயலையும் மதியீனனோடு அவனுடைய திராட்சை தோட்டத்தையும் ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு பேருடைய நிலங்களினுடைய தன்மையும் முள்ளு காடாகவும் நிலத்தின் முகத்தை ஒன்றுக்கும் உதவாத புதர்கள் மூடிக்கொண்டதும் அதை சுற்றியிருந்த சுவர்கள் இடிந்ததுமாக இருந்தது. இவர்கள் இரண்டு பேருமே தங்களுக்குரிய நிலத்தை அதற்குரிய காலங்களில் சென்று பார்க்கவோ பராமரிக்கவோ முன்வராமல் அப்படியே விட்டுவிட்டவர்கள். இவர்களுக்கு இருந்த ஆஸ்தியும் ஆசீர்வாதங்களும் வசதி வாய்ப்புகளும் எல்லாம் உபயோகமற்றதாக போய்விட்டது. இந்த வசன பகுதியை நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்போம் என்றால், நிலங்கள் என்பது நம்முடைய குடும்பத்தை அல்லது நம்முடைய வேலை, படிப்பு, தொழில் அல்லது நமக்கு இருக்கக்கூடிய ஆஸ்திகள், நம்முடைய வீடுகள் என்று நமக்கு இருக்கக்கூடிய எல்லா காரியங்களோடும் நாம் ஒப்பிட்டு பார்க்கிறதற்கு முடியும். நாம் சோம்பல் உள்ளவர்களாய் இருந்தால் நமக்கு எவ்வளவு நல்ல வேலை இருந்தாலும் அதனால் நமக்கு ஒரு பயனும் இல்லை. குடும்பத்தின் காரியங்களை கவனிக்கிறதற்கு ஒரு மனிதன் சோம்பல் உள்ளவனாகவோ அல்லது சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளாதவனாகவோ இருந்தால் அவனுடைய குடும்பம் மிக நிர்பந்தமான நிலைக்கு போய்விடும், பாதுகாப்பற்றதாகவும் போய்விடும். வேலையை எடுத்துக்கொண்டால் ஏதோ காரணங்களை சொல்லி அதை சரிவர செய்யாமலும் போகாமலும் இருப்பீர்களானால் அதனால் உங்களுக்கு ஒரு நன்மையும் உண்டாகாது, உங்கள் காலங்களை இழந்து விடுவீர்கள். ஆகவே நாம் சோம்பல் உள்ளவர்களாகவோ அல்லது சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளாத மதியீனம் உள்ளவர்களாகவோ காணப்பட்டால் நம்மை உணர்ந்து நிதானித்து வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்வோம். நமக்கு இருக்கின்ற வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி சிறப்பான நிலையில் வாழ்ந்திருக்கிறதற்கு முயற்சி செய்வோம். இந்த வாய்ப்புகளை எல்லாம் நமக்கு கொடுத்த கர்த்தரும் நமக்கு உதவி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எங்களை குறித்து நிதானித்து பார்க்கும்படிக்கு உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்கள் உள்ளங்களோடு இடைப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களில் சோம்பலோ மதியீனமோ இருக்கின்றதா என்று ஆராய்ந்து பார்த்து அவைகளை சரிப்படுத்தி கொண்டு முன்னேறி செல்லுகிறதற்குரிய நல்ல உள்ளமும் உள்ளவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். அதற்கு ஒப்பு கொடுக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.